இப்பொழுதாக அஞ்சாவது வார்த்தைக்குள்ளாய் நாம் கடந்து போக இருக்கிறோம். தாகமாய் இருக்கிறேன். ஐந்தாவது வார்த்தை தாகமாய் இருக்கிறேன். எதின் மேல் தாகம்? எத்தனை பேர் சொல்லுங்க, எதின் மேல தாகமா இருந்து ஆண்டவர் சொன்னாரு? சொல்லுங்க பார்க்கலாம். தேவ வாக்கியம். ஆ ஆ வேற எதின் மேல தாகமா? ஆத்தும தாகம். அதுக்கப்புறம் நீங்க வாலிபர்கள் சொல்லுங்க பார்க்கலாம், எதின் மேல ஆண்டவர் தாகமா இருந்தார்? சொல்லுங்கப்பா, பைபிள் படிக்கலையா? சொல்லுங்க, எதின் மேல தாகம்? நாம் பார்ப்போம். ஆத்தும தாகத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஆமா, தாகத்தை குறித்து நாம் பார்த்தோமானால் யோவான் எழுதின புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். அதன் பின்பு எல்லாம் முடிந்ததென்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். ஆமென், அல்லேலூயா. சத்தத்தை உயர்த்தி ஹல்லேலூயா. தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்னதற்கு காரணம், அவர் உலக பிரகாரமான தாகத்தை குறித்து பேசல. நமக்கு தண்ணி தாக எடுக்குது, அந்த தாகத்தை குறித்து அவர் பேசல. அவர் பேசின காரியம் தாகமா இருக்கிறேன் என்று ஆத்தும தாகத்தை குறித்து கர்த்தர் பேசியிருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. நாம் வாசிக்கலாம், எடுத்து வாசிக்கலாம். ஏசாயா எழுதின புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் அதில் இருக்கிற எட்டாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். Isaiah chapter six verse eight.
இப்படி இருக்க மூடனை பார்க்கிலும்.
No no no, இது இல்ல, இது இல்ல. ஏசாயா ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனம். பின்பு யாரை நான் அனுப்புவேன்? யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான் இதோ அடியேன் இருக்கிறேன் என்றான். என்னை அனுப்பும் என்றான். அல்லேலூயா. எத்தனை பேர் சொல்ல இருக்கிறீங்க, ஆண்டவரே அடியேன் இருக்கிறேன், என்னை நீர் அனுப்பும். ஆமென். எத்தனை பேர் சொல்ல முடியும், ஆண்டவரே அடியேன் இருக்கிறேன், ஆண்டவரே பாவத்தில் இருக்கிற மக்கள் அநேகமா இருக்கிறார்கள், அவர்களை நான் கூட்டிக் கொண்டு வருவதற்கு அடியேன் இருக்கிறேன், என்னை பயன்படுத்தும். எத்தனை பேர் சொல்ல முடியும்? அல்லேலூயா. ரெண்டு கையை உயர்த்தி அல்லேலூயா. ஆண்டவரே என்னை பயன்படுத்தும், நான் இருக்கிறேன். எத்தனை பேர் சொல்லுவீங்க, ஆண்டவரே நான் இருக்கிறேன், பாவத்தில் இருக்கிற மக்களை கூட்டி கொண்டு வருவதற்கு நான் இருக்கிறேன். அநேக குருடர்களாய் வெளிச்சத்தை காணாமல் இருளில் இருக்கிற ஜனத்தை நாம் கர்த்தருடைய பட்சத்தில் கொண்டு வந்து கொண்டு வருவதற்காக ஆண்டவரே அடியேன் இருக்கிறேன், என்னை பயன்படுத்தும் என்று ஏசாயா சொல்லுகிறார். ஆமென். நாம் இங்க பார்க்கிறோம், ஏசாயால பார்த்தோம்னா ஏசாயா ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல சொல்லுகிறார், ஆண்டவர் அன்ற அந்த இடத்துல தரிசனமாகிறாரு. பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் என் காரியமாய் போவான்? ஆண்டவர் இந்த இடத்துல உங்களை பார்த்து கேள்வி கேட்கிற ஒரு வார்த்தை, யாரை நான் அனுப்புவேன், யார் என் காரியமாய் போவார்கள்? ஆமென். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, யாரு கர்த்தர் இப்ப கேட்கிறாரு, நாம போவோமா? ரெடி ஆகலாமா? ஆமென். Are you ready? Are you ready? நான் போகிறேன்ப்பா, உம்முடைய வேலைக்காக என்னை பயன்படுத்தும். எத்தனை பேர் சொல்ல முடியும்? நாம எல்லாம் அதற்காக தான் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களா இந்த ஆலயத்துல உட்கார்ந்து இருக்கிறோம். சும்மா ஏதோ வந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு போறதற்கும் ஆண்டவரை ஆராதித்து போகிறதற்கும் அல்ல. அநேகரை ரட்சிப்புக்குள்ளா இராதவர்களை, இருளில இருக்கிற ஜனங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும்படியாக தேவன் நம்மை நம்மை இந்த இடத்துல தெரிந்து கொண்டதின் நோக்கம் அதற்காக மாத்திரமே. ஆமென். நாம் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறோம் என்றால் ஒரு முகாந்திரம் உண்டு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க பாத்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி எட்டாவது அதிகாரம், அதுல இருக்கிற பத்தொன்பதாவது வசனம் இருபதாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய்
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி
சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே
பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே
அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து
அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து
நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும்
நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம்
இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூடனே இருக்கிறேன் என்றார்.
சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கின்றேன் என்றார். ஆமென்.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு இருக்க அவர் போதுமானவராய் இருக்கிறாரு. நீங்க ரட்சிப்புக்குள்ள வந்துட்டீங்க, கர்த்தரிடத்துல நீங்க வந்துட்டீங்க. நீங்க போய் ஆண்டவரை பத்தி நீங்க நாலு பேருக்கு சொல்லும் போது அவர்கள் அந்த வெளிச்சத்தை காணுவார்கள் என்று எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. நாம் கண்ட வெளிச்சத்தை அவர்களும் காண வேண்டும் என்பதை எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேருக்குள்ளாய் அந்த ஒற்றுமை, அந்த அன்பு இருக்கிறது? இந்த நாளில கேட்கிற ஒரு வார்த்தை, ஆத்தும தாகத்தை குறித்து பேசுகிறோம். ஆத்தும தாகம் என்பது நமக்கு இருக்கிற தாகம் அல்ல, ஆண்டவருக்கு இருக்கிற அந்த தாகத்தை நாம் நிறைவேற்றுகிறவர்களா இருக்கணும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவரை என்னை பயன்படுத்தும், இந்த காலியா இருக்கிற இடங்களை எல்லாம் நான் நிரப்புவேன் என்று எத்தனை பேர் சொல்ல முடியும்? அல்லேலூயா. ஆண்டவரே நான் நிரப்புறேன். இந்த காலியா இருக்கிற இடங்களை பார்த்து கையை வச்சு சொல்லுங்க, ஆண்டவரே இந்த இடத்தை நான் நிரப்புறேன்ப்பா, அடியேனை பயன்படுத்தும். ஏசாயா அதுதான் சொல்றாரு, ஆண்டவரே நான் இருக்கிறேன்ப்பா, நான் இருக்கிறேன், என்னை நீர் பயன்படுத்தும். அல்லேலூயா.
அதே மாதிரிதான் பேதுருவுக்கு இயேசு தரிசனமாகி அன்று அந்த நேரத்துல பேதுருவை பார்த்து சொல்றாரு, நீ வலைகளை விட்டுட்டு, வலையில நீ அலசி கொண்டிருக்கிற அதை நீ விட்டுட்டு நான் உன்னை மனுஷரை பிடிக்கிறவர் ஆக்குவேன் என்று அன்று வாக்குரைத்தார். அந்த நேரத்துல வாக்குரைத்த தேவன் அப்போஸ்தலர் ஆகிய அந்த அந்த நேரத்துல அப்போஸ்தலர்ல போய் படிச்சீங்கன்னா அந்த நேரத்துல பேதுரு பிரசங்கித்த போது மூணாயிரம் பேர் ரட்சிக்குள்ளாக வந்தார்கள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அன்று ஆண்டவர் அழைத்தாரு. ஆண்டவர் ஆண்டவர் அன்று நேரத்துல உன்னை நான் மனுஷரை பிடிக்கிறவர் ஆக்குவேன் என்று அன்றைக்கு சொன்னாரு. மத்தேயுல போய் பாத்தீங்கன்னா அன்று சொன்னாரு, அப்ப சொன்னாரு. ஆனால் கர்த்தர் அந்த லாஸ்ட் நேரத்துல கர்த்தர் பிரசங்கம், அவர் பேதுரு பிரசங்கித்த போது மூணாயிரம் பேர் ரட்சிப்புக்குள்ளாய் கொண்டு வந்தாராம். எத்தனை பேர்? ஒருத்தர் ரெண்டு பேர் அல்ல, மூணாயிரம் பேர். நீங்கள் பிரசங்கம் பண்ணும் போது மூணாயிரம் பேர் அல்ல, ஒரு லட்சம் பேர் கர்த்தர் உங்கள் இடத்துல கொண்டு வர அவர் போதுமானவராய் இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விசுவாசிக்கிறவங்க மாத்திர தலைக்கு மேல நல்லா கையை தட்டி ஒரு ஆமென், ஆமென். அவர் உங்களிடத்துல கொண்டு வர அவர் போதுமானவராய் இருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம், ஆண்டவரை மாத்திரம், ஆண்டவரே என்னை நீர் பயன்படுத்தும், நான் என்ன செய்ய வேண்டும், இவர்கள் எல்லாம் இருளில் இருக்கிறார்களே, இவர்கள் எல்லாம் ஒன்றும் தெரியாமல் இருக்கிறார்களே, இவர்களை எப்படி நான் கொண்டு வர வேண்டும்? நாம் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி அது மாத்திரம்தான் இருக்கணும். ஆமென். அவரை நாம் கொண்டு அவர்களை கொண்டு வரும்போது கர்த்தர் நம்மை விடுதலையாக்குகிறவராய் இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. இரண்டாவதான காரியம் பரிசுத்த ஆவியின் தாகம். எத்தனை பேருக்குள்ளா இருக்கிறது பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளணும் என்ற தாகம்? ஹல்லேலூயா. சத்தத்தை உயர்த்தி, கைகளை உயர்த்தி, எனக்குள்ளாய் அந்த தாகம் எத்தனை பேருக்குள்ளா இருக்கிறது? பரிசுத்த ஆவியின் தாகம், ஆண்டவரை நோக்கி பார்க்கிற அந்த தாகம் எத்தனை பேருக்குள்ளா இருக்கிறது? ஹல்லேலூயா. வாசிக்கலாம். அப்போஸ்தலராகிய அப்போஸ்தலர் எழுதிய புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்னு முதல் நான்கு வசனம் வரை.
பெந்தேகோஸ்தே பெந்தேகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது
பெந்தேகோஸ்தே நாள் என்னும் வந்தபோது
அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு
அவர்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள்.
ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்று
அப்பொழுது பலத்த காற்று
அடிக்கிற முழக்கம் போல் வானத்திலிருந்து
அடிக்கிற முழக்கம் போல் வானத்திலிருந்து
சடிதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி
சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி
அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று.
அவர்கள் உட்கார்ந்த வீடு முழுவதும் நிரப்பிற்று. கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோமா? இப்பொழுது நீங்கள் இந்த நேரத்துல காத்திருக்கிறீர்கள். ஆண்டவருக்காய் நாம் காத்திருக்கிறவர்களாய் இருக்கணும். முதலாம் முதலாம் அதிகாரத்துல நாம் போய் பார்த்தோம்னா, முதலாம் அதிகாரத்துல இருப நூத்தி இருபது பேரு சீஷர்களாய் ஒருமனப்பட்டு மேல் வீட்டு அறையில கூடியிருந்தார்களாம்.
ஆமென். அவர்கள் காத்திருந்தார்கள், காத்திருந்தார்களாம். எடுத்த உடனே அவர்கள் போய் உட்கார்ந்த உடனே பாட்டு பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தின உடனே அந்த இடத்துல பிரச்சனை வரல. ஆனால் காத்திருந்து காத்திருந்து உண்மையாய் அவர்களை நோக்கி அவரை நோக்கி பார்த்தார்கள். நோக்கி பார்க்கும்போது இரண்டாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம், அந்த பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்குள்ளாய் வந்து பலத்த காற்றினால முழக்கமாய் அவர் உண்டாகி அவர் அவர் பரலோகத்திலிருந்து எல்லாரும் பற்பல பாஷைகளை பேச ஆரம்பித்தார்களாம். ஆமென், ஆமென். அதுக்கப்புறம் வாசிக்கலாம், மூணாவது வசனம் வாசிப்போம்.
அல்லாமலும் அக்னிமயமான நாவுகளைப் போல பிரிந்திருக்கும் நாவுகள்
அல்லாமலும் ஆமென், அக்கினிமயமான நாவுகளைப் போல
அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது.
அவர்களுக்கு காணப்பட்டு ம் ம்
அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு
அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு
ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின
ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளினால பேசினார்களா.
வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள்.
கைகளை தட்டி ஆண்டவருக்கு ஒரு மகிமை செலுத்துவோமா? ஹல்லேலூயா. அந்த இடத்துல கூடி இருந்த போது வெவ்வேறு பாஷைகளாய் பேச தொடங்கினார்கள். பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு புரியல, ஒண்ணுமே புரியலதான், உங்களுக்கு என்ன பேசுறாங்கன்னு புரியாதுதான். புரியாத ஒரு நேரத்தில் நீங்களும் ஆண்டவரும் தொடர்புல இருக்கும்போது அந்த நேரத்தில் கர்த்தர் அபிஷேகத்தினால உங்களை நிரப்ப அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஆண்டவரோடு நீங்கள் கனெக்ட் ஆகிறவர்களாய் இருப்பீர்கள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. மூன்றாவதான காரியம், தேவனோடு இருக்கிற தாகம். அல்லேலூயா. தேவனோடு இருக்கிற தாகம். சங்கீதம் நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். Psalms chapter forty-two verse one.
நீரோட.
மானானது நீரோடையை வாஞ்சித்து கதறுகிறது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. ஆமென். எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஆண்டவரே, மானானது எப்படி தண்ணீரை தேடி அலைந்து திரிகிறதோ அப்படி உம்மை நான் வாஞ்சிக்கிறேன் என்று தாவீது சொல்லுகிறார். ஆமென். தாவீது சொல்லுகிற ஒரு காரியம், ஆண்டவரே, மானானது எப்படி நீரோடையை வாஞ்சித்து அதை தேடி ஓடுகிறதோ அப்படி நான் உன்மேல் தாகமாயிருக்கிறேன். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விசுவாசம் உள்ளவங்க கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோமா? ஹல்லேலூயா. சிங்க குட்டிகள் பட்டினி கடந்து தாழ்ச்சியா இருக்கும், ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஆண்டவரை தேடுகிறவர்களுக்கோ ஹல்லேலூயா. சொல்றவங்களை மாத்திர குறைவில்லாமல் நடத்துங்கப்பா. சொல்றவங்களை மாத்திர குறைவில்லாமல் நடத்துங்கப்பா. ஹல்லேலூயா. அவரை தேடுகிறோம்னா ஒரு நோக்கம் உண்டு. ஆமென். மனுஷனை நீ தேடி ஓடலாம், ஆனா மனுஷன் ஒருவேளை சொல்லலாம், என்னை தேடி நீ வாப்பா, நான் உனக்கு இந்த பணத்தை தரேன், நான் இந்த உனக்கு இந்த பொருளை தரேன்னு சொல்லலாம். ஆனால் அலைய விட்டு எத்தனையோ நாட்கள் அலைய விட்டு பின்னாடி போய் இருந்தவனே, இந்த காசு என்கிட்ட இல்லப்பா, வேற இப்பதான் ஒருத்தர் கொடுத்து அமிச்சேன்னு சொல்லலாம். ஆனால் தேவன் உண்மையான தேவன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆமென். குறைவில்லாமல் நடத்துகிற நம்முடைய தேவன். ஆமென். விசுவாசிக்கிறவங்க மாத்திர தலைக்கு மேல நல்லா கையை தட்டி ஆண்டவருக்கு ஒரு மகிமை. ஆமென். குறைவில்லாமல் நடத்துகிற தேவன். குறைவுகளை நீ காண மாட்டாய், குறைவுகளை நீ காண மாட்டாய். ஆமென். குறைவில்லாமல் நடத்துவ நடத்த தேவன் போதுமானவராய் இருக்கிறார். அதனாலதான் தாவீது சொல்றாரு, வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். உன்னை தேடி நான் வரணும்னு எனக்கு அவசியம் இல்ல, நீ தரணும்னு எனக்கு அவசியம் இல்ல. என்னை படைத்த தேவனை நான் நோக்கி பார்ப்பேன், ஆனால் நிச்சயமாகவே எனக்காக ஒரு திறந்த வாசலை அவர் வைத்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமே. எனக்காக ஒரு திறந்த வாசல் உண்டு. பரலோக ராஜ்யத்திற்குள்ளாய் பிரவேசிக்க ஒரு திரளான ஜனங்களாய் நாம் கடந்து போகிறவர்களாய் இருப்போம். ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.